நீங்களே என்ன மாதிரி ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ண விரும்புகிறீங்களா? அப்போ ஒன்றுமே இல்லை, ப்ளே ஸ்டோர் போயிருங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு இப்போ வந்து உங்களுக்கு ஆன்லைன் ஷாப்பிங்கில் நிறையா வகையான ஆப் இருக்குது. ஃப்ளிப்கார்ட் இருக்குது, மீஷோ இருக்குது, அமேசான் இருக்குது. உங்களுக்கு எந்த ஆப் வேணுமோ அதை அங்கே டவுன்லோட் பண்ணுங்கள். அதில் டைப் பண்ணிங்கன்னா அந்த ஆப்போட டவுன்லோட் ஆகும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா அந்த ஃபோன் நம்பரில் நீங்கள் என்ன ஃபோன் கையில் வச்சுருக்காங்களோ அந்த நம்பரை கொடுத்தீங்கன்னா அந்த ஃபோன் நம்பருக்கு ஓடிபி வரும். அதை அப்படியே போட்டு உள்ளே போயிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ அந்த ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு டிசைன் என்ன வேணுமோ அந்த டிசைனை சூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரியா ஆன்லைன் ஷாப்பிங்கான்னு கேட்கும். அதை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஜிபே வரும், ஃபோன்பே வரும். அது எல்லாமே உங்களுக்கு ஆப்ஷனில் காமிக்கும். அதுவே நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியாக இருந்தால் உங்களுக்கு வந்து கை வீட்டில் வந்து ப்ராடக்ட் கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு போவாங்க, அவ்வளோதான். ஆன்லைனில் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த டேட் கொடுத்துருப்போம். அந்த டேட்டுக்குள்ளே உங்களுக்கு ப்ராடக்ட் வீட்டுக்கு வந்துடும். ஆன்லைன் ஷாப்பிங்கில் ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா கம்மியாக கிடைக்கும் உங்களுக்கு ப்ராடக்ட், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம.